யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பதிவு. இந்த பதிவு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கான ஒரு பதிவு. இந்த செவ்வாய்க்கிழமைக்கான என்ன பதிவு அப்படி யாருக்கு இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனோட விரதம் தான். அது அப்படியே இந்த மூன்றாவது பதிவு. அந்த விரதம் அப்படியே தானே வரும், இல்லை வேற எந்த ஒரு மாற்று எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் இதில் யார் யார் இருக்கணும் செவ்வாய்க்கிழமையில அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். நிலம், வீடு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது சில பேருக்கு வந்து லேண்டில் இஷ்யூஸ் இருக்கும், இல்லை வீடுண்ட வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும். வீட்டு பக்கத்தில் ஒரே பிரச்சனை, ஒரே நிம்மதி இல்லை, இல்லை வீடு கட்டுறேன் அந்த வீடு கட்டுற வீடு வந்து முடியலை, இல்லை நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன் தள்ளி போய்கிட்டே இருக்குது, நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் வாங்க முடியல, இந்த மாதிரி வழக்கு இருக்குது, ஒரு கேஸ் இருக்குது, தேவையில்லாத உங்கள் மேலே ஒரு கேஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டி இருக்கிறவங்களுக்கான பதிவு. ஸோ இதுலேருந்து நீங்கள் விடுபட உங்கள் பக்கம் ஒரு நியாயம் கிடைக்க செவ்வாய்க்கிழமையில வந்து வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து கொண்டு, அதாவது பால் பழம் தண்ணீருக்கு தோஷம் இல்லை, அது வரைக்கும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு செவ்வாய்க்கிழமை வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து சாயங்காலம் மாலை வேளையில் வந்து வாராகி அம்மனை கோவிலில் தரிசித்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் விரதத்தை முடிச்சிட்டிங்கன்னா இதில் இருக்கிற எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிட்டும், உங்கள் வாழ்க்கையில் வந்து சகல சௌபாகியமும் கிடைக்கும். தயவுசெய்து நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.